அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். Sivakumar, horticulture graduate cum agri farm land consultant. Saroni advertisement number 606, total extent 93 cent. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் சவுத் திருநெல்வேலியில் இந்த பூமி 93 சென்ட்டு. தனி பாதையோட 20 அடி பாதை, அந்த வேலிக்கும் இடையில 20 அடி பாதை, குளத்தை நோக்கி இந்த பாதை போகுது. ரெவன்யூ ரெக்கார்டில் உள்ள பாதை தான் 20 அடி பாதை. நாலு பக்கம் பவுண்டரியில் சர்வே பண்ணி கல் போட்டாச்சு. நம்ம இடத்துக்கு கிழக்கு பக்கம் அந்த பனைமரம் இருக்குல்ல, அந்த ஏரியா வந்து குளம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம இடத்துக்கு பக்கத்திலே குளம் இருக்குது. தண்ணி பிரச்சனைகள் இருக்காது. டெஃபினட்டாக 100% மண் தண்ணிக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பாதை ரோட்டில் இருந்தே தனி பாதை, 20 அடி பாதை, கிழக்கு பக்கம் குளம். ஒரு ஸ்கொயர் டைப்பில் வந்து இந்த பூமி இருக்குது. ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த பூமி கொஞ்சம் உதவியாக இருக்கும். நேஷ்னல் ஹைவே 44லேருந்து கரெக்டாக நம்ம லேண்டு 10 கிலோமீட்டரில் இருக்குது. பொதுவாக முள் செடியெலாம் அதிகமாக இல்லை, நல்லா ப்ளைனாக தான் இருக்குது. பாறைகள் இல்லை. மழை காலத்தில் தண்ணி தேங்காது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல பூமி. ரோட்டுக்கு பக்கத்திலே தான் நம்ம இடம் இருக்குது. Patta current status, number of sign holder ஒருத்தர் தான். Government guideline value 2 lakh per acre guideline value. Market value இதிலேருந்து 3.5 மடங்கு அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. முத முதல்ல எங்கள் சேனலை பார்க்குறவங்க எக்ஸ்க்ளூசிவாக ஃபார்ம் லேண்டுக்கு மட்டும் நீங்கள் எங்களுடைய சரோனி யூடியூப் சேனலை பயன்படுத்தலாம். உங்கள் கைவசம் பூமி இருந்தாலும் எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல சகாய ரேட்டில் மார்க்கெட் பண்ணி தரலாம். அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு உங்கள் சப்போர்ட் பண்ணலாம்.
விவசாயத்துக்கு மட்டும் சரோனியுடைய யூடியூப் சேனலுடைய பங்களிப்பு கடந்த 7 வருஷமாக இருக்குது. இந்த பாதை தான். இந்த பாதையிலேருந்து நம்ம இந்த பாதை நம்ம இடத்த ஒட்டியே போகுது. 20 அடி பாதை குளத்தை நோக்கி போகுது. விவசாய பூமிக்காக மட்டும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் யூடியூப் சேனலுக்கு. நன்றி.